கலியுக ஸ்ரீபுர அவதாரணி என்ற தலைப்பிலே நம்முடைய வழிபாட்டு மன்ற அடியார் கதிர் அமிர்தலிங்கம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
ஓம் சக்தி பராசக்தி அன்னை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரியின் திருவடிகள் போற்றி போற்றி. எல்லையிலா கருணையும் அளவிலா அன்பும் கொண்ட நாம் அன்னை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரியை முதற்கண் பணிகின்றேன். இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரும் அனைத்து அடியார் பெருமக்களையும் வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்று என் கருத்தை தொடங்குகின்றேன். அடியேன் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கலியுக ஸ்ரீபுர அவதாரிணி. கலியுக ஸ்ரீபுர அவதாரணி என்று சொன்னாலே உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்திருக்கணுமே. எங்க யாராவது கேளுங்க பார்ப்போம். கேளுங்க. தோணலையா? எல்லாரும் ஸ்ரீபுரம் தானே கேள்விப்பட்டிருக்கோம். கலியுக ஸ்ரீபுரம்னா என்னன்னு கேட்கலாமே, தெரியுமே, ஏன் கேட்கல? ஸ்ரீபுரத்திலே அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகையானவள் தன்னுடைய நாயகன் ராஜ ராஜேஸ்வரன் ஐயா பரமேஸ்வரனுடன் ராஜ்ய பரிபாலனம் செய்கின்றாள். கலியுகத்திலே அவளுடைய ஆலயம் எங்கெங்கெல்லாம் அமைய வேண்டும் என்ற ஆவல் கொண்டுள்ளாலோ அந்தந்த இடங்களெல்லாம் அவள் ஆலயம் கொண்டுள்ளாள். அவ்வாறாக அவள் விரும்பி வந்து ஆலயம் கொண்டுள்ள இடம்தான் நம் பல்லவ நகர் 4வது தெரு. ஸ்ரீபுரத்திலே அன்னை லலிதாம்பிகையானவள் தன்னுடைய நாயகன் ராஜ ராஜேஸ்வரனாகிய பரமேஸ்வரனுடன் ராஜ்ய பரிபாலனம் செய்கின்றாள். கலியுக ஸ்ரீபுரத்திலே அன்னையானவள் தன்னுடைய ஆலயம் எங்கெங்கெல்லாம் அமைய வேண்டும் என்று ஆர்வம் கொண்டாலோ அங்கெங்கெல்லாம் ஆலயம் அமைந்துள்ளது. அவ்வாறாக அமைந்துள்ள ஆலயம்தான் நம் ஜல்லடம்பேட்டை பல்லவ நகர் 4வது தெருவில் உள்ள ராஜ ராஜேஸ்வரி ஆலயம். அதனால்தான் அவள் அனைவராலும் கலியுக ஸ்ரீபுர அவதாரணி என்று போற்றப்படுகின்றாள். ஸ்ரீபுரத்திற்கும் கலியுக ஸ்ரீபுரத்திற்கும் சில வேற்றுமை ஒற்றுமைகள் இருக்கின்றன.
உலக மக்களை காக்கும் பரிபாலனம் பொதுவான ஒன்று. ஸ்ரீபுரத்திலே மணி தீபமானது கடல் நீரை சூழ்ந்துள்ளது. அந்த கடல் நீரானது வற்றவே வற்றாது. ஆனால் கலியுக ஸ்ரீபுரத்திலே மழை காலங்களில் மட்டுமே ஏரி நீர் கோவிலை சூழ்ந்து விடும். ஆனால் அன்னையின் கருணை என்றென்றுமே வற்றாது. அனைத்து உலக மக்களையும் காத்தருள்வாள். உயிரினங்களும் அன்னை ராஜ ராஜேஸ்வரியை வந்து வணங்குகின்றன. இந்த கலியுகத்திலே தர்மம் நிலை பெறவும் பக்தி மார்க்கம் பெருகி ஆன்மீகம் தழைக்கவும் அன்னை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரியானவள் பல்வேறு தலங்களில் பல்வேறு திருநாமங்களால் கோவில் கொண்டுள்ளாள். நம் அனைவரின் பசிப்பினியை போக்கும் அன்னபூரணியாகவும் இருக்கின்றாள். மங்கையர்களின் மஞ்சள் குங்குமத்தில் குடிகொண்டுள்ள சிவசக்தியும் அவளே. நம்மையெல்லாம் அரசாளும் மதுரை மீனாட்சியும் அவளே. இந்த புவனத்தை காத்தருளும் புவனேஸ்வரியும் அவள்தான். 1008 திருநாமங்களால் நாம் அனைவரும் போற்றப்படுகின்ற லலிதாம்பிகையும் அவள்தான். பொதுவாக வீட்டில் ஒரு குழந்தை அழுதா நம்ம என்ன செய்வோம்? தாயன் அவள் ஓடி வந்து அந்த குழந்தையை தூக்கி அழுகை நிப்பாட்டி விடுவா. அம்மா தாயே raja rajeshwari என்று நம்ம சொன்னாலே நம்ம கூப்பிட்ற குரல் கேட்டு ஓடி வந்து நம்முடைய குறைகளெல்லாம் தீர்ப்பாள். அவள் பேசும் தெய்வமாக இருக்கின்றாள். கண்கண்ட தெய்வம் நம்முடனே நமக்குள்ளேயே எப்போதும் இருக்கின்றாள். நான் உங்களுக்குள்ளே உங்களுடனே எப்போதும் இருக்கின்றேன். இது உணர்ந்தவர்களுக்கு ஆனந்தம், உணராதவர்களுக்கு வெறும் பந்தம். கலியுக ஸ்ரீபுர அவதாரிணி உன் கருணைக்கு இங்கே நிகரேதடி. கலியுக ஸ்ரீபுர அவதாரிணி உன் கருணைக்கு இங்கே நிகரேதடி. பல்லவ நகர் வாழும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி, பல்லவ நகர் வாழும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உன் திருப்பதம் போதும். ஓம் சக்தி பராசக்தி அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் திருவடிகள் போற்றி போற்றி.